Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Surukuvalai பயன்படுத்தி எப்படி மத்தி மீன் பிடிக்க போகிறாங்கன்றதை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நம்ம நண்பர் அனுப்பி வச்ச வீடியோ. யூடியூப் மூலியமாக வந்து நீங்கள் நீங்கள் நிறையா இலவு போட்டிலேருந்து மீன் வீடியோலாம் விட்றீங்க, எங்களை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள் நண்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று அனுப்பிவிட்டு இதுக்கு வாய்ஸ் கொடுத்து இதை அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்பில். நம்ம Surukuvalai நண்பர்கள் அனைவருக்குமே இந்த வீடியோ வந்து நான் டெடிகேட் பண்ணுறேன். இந்த Surukuvalai போட்டுன்றது எப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Surukuvalai போட்டில் வந்து ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க. அந்த ஐம்பது பேருமே வந்து ஓனர் தான், யாருமே வந்து லேபர்னு சொல்ல முடியாது. ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் அந்த போட்டுக்காக காசு போடுவாங்க. அதே மாதிரி ஒரு ஐம்பது பேருமே போடுவாங்க, காசு போடுவாங்க. ஒரு சில பேர் புதுசாக போட்டு கட்டுவாங்க. ஒரு சில பேர் என்னென்னா செகண்டில் போட்டை வாங்கி அதுக்குண்டான வலையும் செகண்ட்லேயே வாங்கி ரெடி பண்ணுவாங்க. ஒரு சில பேர் புதுசாக போட்டு வாங்கி புதுசாகவே கா வலையும் ரெடி பண்ணிடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூவா மூணாயிரம் லிட்ரு வரைக்கும் டீசல் பிடிப்பாங்க. ரொம்ப ஆழமான கடலுக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஒரு பத்து பாகம் பதினஞ்சு பாகம் வரைக்கும் போவாங்க. அது கிலோமீட்டர் வச்சு பார்த்தீங்கன்னா மொத்த சுற்றளவும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் அளவில் தான் அந்த மீன் பிடிப்பாங்க. சரியாக காலையில் வந்து ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் எல்லா ஆளுமே வந்து போட்டில் வந்து ரீச் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் தொழிலுக்கு போயிடுவாங்க. போயிட்டு அந்த மீன் மாட்டுற வரைக்குமே அந்த வெயிலில் அந்த கஷ்டத்தை தாங்கி தான் இருப்பாங்க. மீன் பட்டால் தான் போச்சு, பல்லனா வந்து அந்த ஒரு நாளுக்குள்ளே அந்த ரெண்டாயிரம் லிட்டர் டீசலும் வேஸ்ட்டாக போயிடும். அது வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாக லாவிட்டு தான் இருப்பாங்க, சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மாதம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து மீன் பிடிப்போம் பிடிக்கிறோன்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து எப்போயாவது மாட்டும். ஒரு மாதத்துல குறைஞ்சதும் ஒரு அஞ்சு நாள் பத்து நாளாச்சும் மாட்டிடும். அந்த அஞ்சு நாள் பத்து நாள் மாட்டினாலும் ஒரு ஒவ்வொரு ஆளும் மூணு லட்ச ரூபா வரைக்கும் போட்டிருப்பாங்க காசு. அந்த காசை வந்து அந்த அஞ்சு நாள்லேயே எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மிச்சப்படுற எல்லா காசுமே வந்து நமக்கு வந்து லாபம்னு தான் நினச்சிக்கலாம். ஆனால் என்ன ஒன்று, இது வந்து ஃபுல்லாகவே மேலே கூட்டம் கூட்டமாக நீந்துகிற மீனை தான் வந்து பிடிப்பாங்க. இதனால வந்து அந்தளவுக்கு மீன் வளம் அழியுதுன்னு சொல்ல முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Surukuvalai வச்சு இது வந்து பைண்ட வலைன்னு சொல்லுவாங்க, ஏதாவது சின்ன கன்று. இதிலே வந்து தெளிஞ்ச வலை இருக்குது, இப்போ எல்லா வலையுமே இருக்குது. இது வந்து மத்திக்காக மட்டுமே உள்ள வலைன்னு சொல்லலாம். மத்தி, கவலை மீன், அதை மாதிரி சின்ன சின்ன மீன்களுக்காக உள்ள வலை தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பத்து டன்னு அதுக்கு மேலேயும் தான் இருக்கும். அந்த அளவுக்கு அதிகமாக வந்து இப்போ வந்து மீன் மத்தி மீன் பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த மத்தி மீன் வந்து சமைச்சு சாப்பிட ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்குன்னு தான் சொல்லணும். அப்புறம் வந்து உடம்புக்கு ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான மீன் தான் சொல்லணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆல் கொடுத்து வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற மீன் மீன் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுமே உங்களை நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.